உலகெங்கிலும் இருக்கும் Play Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. குருவினுடைய அதிச்சார வக்கர பயிற்சி. நண்பர்களே, குரு பகவான் மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு சென்றிருக்கிறார். அது உலகத்துக்கே தெரியும். கடகத்தில் அதிச்சாரமாக சென்றிருக்கிறார். நியாயமாக அடுத்த வருஷம் கடகத்துக்கு அஃபிஷியலாக அடுத்த ஜூன் மாதம், அடுத்த வருடம் ஜூன் மாதம் 1ஆம் தேதி பெயர்கிறார். அதுக்கு முன்னாடி அந்த ப்ரோக்ராமை ப்ரீபோன் பண்ணி இப்பயே அதிச்சாரமாக கடகத்துக்கு சென்றிருக்கிறார். எல்லாருக்கும் தெரியும். இதில் நவம்பர் 11இலிருந்து டிசம்பர் 5 வரையிலான அதிச்சார வக்கர பயிற்சி, கடகத்திலே வக்கரமாக தலைகீழாக செல்கிறார். கடகத்திலே வக்கரமாக. அப்போது ஒரு கிரகம் நார்மலான டைம்லேருந்து பயிற்சி அடைஞ்சு அதில் வக்கரம் அடைஞ்சால் என்னென்ன பலன்கள் ஏற்படும் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். அது குரு பகவானுடைய பயிற்சியும் வக்கரமும் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதால் நாம் இதை தீவிரமாக எடுத்துக்கொள்கிறோம். எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இந்த அதிச்சார வக்கர பயிற்சி நற்பலன்களை ஏற்படுத்த போகிறது, யார் யாரெல்லாம் குபேர யோகங்களை அடைய போகிறாங்க, யார் யாரெல்லாம் வெளிநாடு போக போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்க போகுது போன்றவற்றை ராசி ரீதியாக நாம் பார்த்துவிடும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே, கும்பராசிக்காரர்கள் என்றால் ஒரு குதூகலம் பிறந்து விடுகிறது மனதில். கும்பராசினாலே சார், உலகத்தில் ஒரு மனிதன் 1 லட்ச ரூபாய் கொடுத்தா கூட போதும், 100 ரூபாய் கொடுங்கண்ணா பக்கத்தில் போய் டிஃபன் சாப்பிட்டு வரேன்னு சொல்லிட்டு ஒரே ஆள் யாருன்னா அது கும்பராசிக்காரங்க மட்டும்தான். எவ்வளவு பண்ணாலும் ஏமாற்ற தெரியாது, அடிக்க அழ தெரியாது, அவ்வளோ நல்லவங்க கும்பராசிக்காரர்கள். கும்பராசிக்காரர்கள் எனக்கு உள்ளபடியே ரொம்ப பிடிக்கும். கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே இவர்களுக்கு 2 குடையவன் குரு, 11 குடையவனும் குரு. இந்த 2 11 குடையவன் 6ஆம் இடத்திலே உச்சம் பெறுகிறான். 6ஆம் இடம் என்பது என்ன? ரண ருண ரோக சத்ருஸ்தானம். எப்படி? வியாதி, கடன், கஷ்டம், இதெல்லாம் 6ஆம் இடம். ரண ருண ரோக சத்ருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் அந்த சந்திர பகவான். அவருடைய வீட்டுக்கு குரு செல்லுகிறார். அப்ப என்ன பண்ணுவார் குரு பகவான்? குரு பகவான் 6ஆம் இடத்திற்கு செல்லும் பொழுது கடனை அடைக்கிறார். நண்பர்களே, ஒன்று புரிஞ்சுக்கோங்க. 2 குடையவன் உச்சம் பெற்று விட்டான், 11 குடையவன் உச்சம் பெற்று விட்டான். எக்ஸ்ட்ராவா சம்பளம் கிடைக்குது, என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? பப்புக்கு போகலாமா? ஆட்டம் போடலாமா? எக்ஸ்ட்ராவா சம்பளம் வந்தால் என்ன செய்யலாம்? மனம் அப்படி திங்க் பண்ணுறவங்க 100க்கு 50 பேர். மீதி 50 பேர் எப்படி திங்க் பண்ணுறாங்க? இனிமே இந்த இஎம்ஐயை இந்த காசு வச்சு கழிச்சுக்கலாம், இனிமே இது வாடகை எக்ஸ்ட்ரா வாடகை வர்றதை இதை வச்சு கழிச்சுக்கலாம் என்று திங்க் பண்ணுறவங்க தான் 50 பேர். நீங்கள் அந்த 50 பேர் ரகத்தை சார்ந்தவர். இந்த எக்ஸ்ட்ராவாக வர்ற பணம், இந்த 2 கோடி உச்சம் பெறும் பொழுது வருகின்ற பணத்தை கடனடைக்க பயன்படுத்துவீர்கள். நன்றாக பாருங்க, இந்த நவம்பர்லேருந்து டிசம்பருக்குள்ள எப்படியாவது உங்கள் கடன் அடைச்சிருவீங்க. எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், உங்கள் கடனை எப்படியாவது அடைச்சிருவீங்க. ஒரே ஸ்ட்ரோக்கில் ஒரு நாள் நடக்கும் இது. அப்படியே சிம்பிளாக நடக்கும், ஒரே ஸ்ட்ரோக்கில்.
கடனை அடைச்சிருவீங்க. எழுதி எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், இது நடந்தே தீரும். அப்போது அடுத்ததாக இந்த குரு பகவான் என்ன செய்கிறார்? இந்த 6ஆம் இடத்துல எல்லாருமே நினைப்பாங்க 6ஆம் இடம் என்பது கஷ்டத்தை தருகின்ற இடம்னு. உண்மையை சொல்லப்போனால் 6ஆம் இடம் என்பது பணி கிடைக்கக்கூடிய இடம். சார், ஒரு இடத்துல இருக்கீங்க, உங்களை யாருமே கண்டுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துக்கு நீங்கள் வேலைக்கு வர்றதே வேஸ்ட்டு சார். ஒரு இடத்துக்கு வரீங்க, நீங்கள் வந்தவுடனே வந்துட்டீங்களா, எங்கே இருக்கீங்க, எங்கே போயிருந்தீங்க, எவ்வளோ நேரம் காலைல இருந்து எவ்வளோ ஃபோன் பண்ணுறீங்க, பரபர பரபரன்னு இருக்கணும். வந்தவுடனே ஒரு 10 வேலையை கொடுக்கணும், நீங்கள் அவங்கள சலிச்சுக்கணும். ஆமாண்டா நான் இப்போ தான் வந்தேன், வந்தோடனே 20 வேலையை கொடுக்கடா அப்படிங்கிற மாதிரி சொன்னாதான் அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு வேலை இருக்குன்னு அர்த்தம். 6ஆம் இடத்து குரு பகவான் வேலைகளை அள்ளி தருகிறார். நண்பர்களே, ஒரு விஷயம், நான் ஒருத்தர் இருக்கார், ஒரு டீம் லீடர், ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருக்கிற ஒரு பையனை. அப்போ சொல்கிறேன், இவருக்கு வேற வேலையே கிடையாது, ஆனால் உன்னா என்ன தான் திட்டுவார், நம்ம பாஸுக்கு வேற பொழப்பே இல்லை, நம்மளை தான் திட்டுவார். அவர் ஏன் உங்களை திட்டுறாரு தெரியுமா? ஏன்னா நீங்கள் தான் வேலை பார்க்குறீங்க, உங்களை தான் திட்டுவார். வெட்டி பேல அவர் ஏன் திட்ட போறாரு? அப்போ 6ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெறுகிறார்னா வேலையில அடிஷனல் பொறுப்புகள் வரப்போகிறது. ப்ரொடக்ஷன் பார்த்துட்டு இருந்தீங்க, இன்னைக்கு இது ஒரு லீவு, கொஞ்சம் அந்த லைனை சேர்த்து பார்க்குறீங்களா, கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக பார்க்குறீங்களா, பாஸ் நம்மகிட்ட ரெக்வஸ்ட் பண்ணுவார். அதுதாங்க வாழ்க்கையில கெத்து, அதான் பெருமை. நீ வந்துட்டல, எனக்கு எந்த பயமும் கிடையாது சார், நான் பார்த்துக்கிறேன் சார், நீங்கள் சண்டே ரெஸ்ட் எடுங்க, சண்டே ஒர்க்கு நான் பார்த்துக்கிறேன், நீ இருக்கலடா எனக்கு என்னடா பயம் என்று அவர்கள் சொல்லும்போது அங்கே தான் நம்ம வாழ்க்கையில சாதிக்கிறோம். காசு பணம் வரும் சார், அது மேட்டரே கிடையாது. நம்ம வேலையை ஒருத்தர் நம்புறாரு பார்த்தீங்களா, அது பெரிய விஷயம். 6ஆம் இடத்திலே குரு பகவான் இன்னார் இதை இவன் கண் முடித்தல் அதை அவன் கண் விடல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் குரு பகவான் என்ன பண்றாரு, உங்கள்கிட்ட அந்த வேலையை கொடுத்து உங்களை முடிக்க வைக்கிறார். 2 குடைவன் 11 குடைவன் 6ஆம் இடத்தில் மறையும் பொழுது 6ஆம் இடத்துல புதிய பணிகள் கிடைக்கிறது. குவாலிட்டியாக இருந்தால் குவாலிட்டி ப்ளஸ் ப்ரொடக்ஷன் மெயின்டெனன்ஸ், இப்படி 2-3 டிபார்ட்மெண்ட் சேர்ந்து பார்க்குற மாதிரியான வாய்ப்புகள் கிடைக்கிறது. 6ஆம் இடத்து குரு பகவான் 5ஆம் பார்வையாக உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ங்கிறது தொழில் ஸ்தானம். தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது புதுசாக வேலை பார்க்குற ஐடியா வருது, புது ஜாப், புது பிஸ்னஸ் தொடங்குறீங்க, புதுசாக ஒரு பிஸ்னஸ், ஏதோ ஒரு பிஸ்னஸ், என்ன பிஸ்னஸ்னாலும் சரி, புதுசாக ஒரு பிஸ்னஸ் நீங்கள் தொடங்குறீங்க. அந்த பிஸ்னஸ் வந்து என்ன ஆகுது, நீங்கள் அந்த பிஸ்னஸில் நீங்கள் இன்வால்வ்டாக, இது வரைக்கும் நான் வந்து இது பண்ணிட்டு இருந்தேன் சார், நான் வந்து இனிமேல் ஹவுஸ் கீப்பிங் கான்ட்ராக்ட் எடுக்கலான் இருக்கேன், மேன் பவர் கான்ட்ராக்ட் எடுக்கலான் இருக்கேன், நான் செக்யூரிட்டி சர்வீஸ் பண்ணலான் இருக்கேன், புதிய புதிய ஜாப், நல்லா பேசுவேன் சார், எனக்கு பேச்சு திறமை அதிகம், ரியல் எஸ்டேட் பண்ணலான் இருக்கேன், ஒரு புது தொழில். என்னங்க சம்மந்தம் இல்லாமல் இப்போ ஆரம்பிக்கிறீங்களே, எந்த தைரியத்தில் ஆரம்பிக்கிறீங்க? என் மேலே இருக்கிற நம்பிக்கை. நண்பர்களே, என்று 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்த்து விட்டாரோ, தொழில் உங்கள் பக்கம் தொழில் ஸ்தானத்தில் நம்பிக்கை வந்துருச்சோ, உங்களுக்கு அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். இனி நீங்கள் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துடுவீங்க. 10 குரு பார்க்கும்போதே தொழில் வருது, தொழில் வருதுன்னா காசு வருது, காசு வருதுன்னா குடும்பம் நல்லாயிடுது, எல்லாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று ரிலேட்டட்.
ஒருத்தன் பிஸ்னஸில் பிஸியாக இருக்கான்னா என்ன அர்த்தம்? நல்லா வேலை பார்க்குறேன்னா என்ன அர்த்தம்? நல்லா சம்பாதிக்க போகிறோன்னு அர்த்தம். நல்லா சம்பாதிக்க போகிறோன்னா என்ன அர்த்தம்? அவன் கடன் அடைய போகுதுன்னு அர்த்தம். நல்லா கடன் அடைஞ்சா நல்லா இருக்க போகிறான்னு அர்த்தம். ஒன்றுக்குள்ளே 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 ஒன்று ரிலேட்டடு. அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? அப்போது 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும் பொழுது புதிய ஜாப் ஆரம்பிக்க, புது ஸ்டார்டர் தான் சார், நான் ஒரு ஸ்டார்ட் அப் தான் பண்ண போகிறேன், ஒரு சின்னதாக ரெஸ்டாரண்ட் வச்சு ஆரம்பிக்க போகிறேன். ஆரம்பிங்க, பிச்சுக்கிட்டு ஓடும். ரெஸ்டாரண்ட் ஆரம்பிங்க, ரொம்ப பிரமாதமாக ஓடும். அதே மாதிரி 2ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், தனஸ்தானத்தை. தனஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது பணம் வருகிறது நண்பர்களே. இப்படி பணம் வருதுன்னா கிடையாது, எப்படி எப்படியோ பணம் வரும். பணம் அப்படியே விளையாடும். காரணம், 2ஆம் இடம் என்பது தனஸ்தானம், 2ஆம் இடம் என்பது கல்விஸ்தானம், 2ஆம் இடம் என்பது உங்களுடைய 2ஆம் இடம் என்பது வாக்கு, இதெல்லாம் 2ஆம் இடம். 2ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கும்போது உங்களுடைய பணம் எப்படி வருகிறதே தெரியாது, அப்படி வரும். ஏன்னா 2ஆம் இடத்துல ஏற்கனவே சனி இருக்கார். அந்த குரு பார்க்கும் பொழுது விட்டு போன தொலைத்த பணமெல்லாம் கிடைக்கும். இது ஒரு காலத்தில் நான் இழந்தது சார், இப்போ எனக்கு வட்டி முதலமாக திருப்பி கிடைக்கும் போது மனசு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது போன்ற விஷயங்கள் எல்லாம் ஏற்படும். குரு பகவான் 2ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது மிக பிரம்மாண்டமான நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் ஏற்படுகிறது. வாழ்க்கையிலே அடுத்த படிநிலையை நீங்கள் அடைகிறீர்கள். கும்பராசிக்காரர்கள் இந்த அதிசார குரு பயிற்சினால் நிறைய விஷயம் நான் சொல்லியிருந்தேன். ஒன்று, கடனடை. முக்கியமாக 6ஆம் இடத்துல குரு பிரவேசிக்கும் போது கல்லீரல், வயிறு, குடல் பிரச்சனை இருக்கிறவங்க உடம்பு சரியாயிடுவீங்க. கல்லீரல், வயிறு, சார் நான் டெய்லி வயிறெல்லாம் போச்சு, அவ்வளோதான், கவலைப்படாதீங்க. குரு ஒரு மீட்பர் வந்திருக்காரு. அந்த மார்ச்சுக்குள்ளே எதையாவது கஷாயத்தை கிசாயத்தை குடுக்கி விட்டு வயிற்றை க்ளீன் பண்ணி நல்லபடியாக பழைய மாதிரி டிங்கரிங் பண்ணி கொடுத்துருவார். நன்றா இந்த நேரத்தை கூட நான் பயன்படுத்திக்கலைன்னா அதை விட மோசம். இந்த நேரத்துலையும் நான் அப்படியே தான் பண்ணுவேன்னா ஒன்றும் பண்ண முடியாது. குரு உங்களுக்கு ஒரு கண்ணு பார்க்குறாரு. ஓகே, என்னப்பா என்ன வயிற்று என்ன ஒன்றும் இல்லை குரு, வயிறு கொஞ்சம் வீங்கினாப்புல இருக்குது, அவ்வளோதான், பார்த்துட்டார், வயிறெல்லாம் சரியாக போச்சு. கல்லீரலை சரிபடுகிறார் குரு பகவான். நண்பர்களே, உலகத்தில் ரொம்ப முக்கியம் உடல்நலம். இதை நான் இப்போ கூவி கூவி எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கேன். உடல்நலம் ரொம்ப முக்கியம். நிறைய பணம் வச்சுருந்தா அந்த பணத்தால் உங்களை காப்பாற்ற முடியாது. நிறைய படிப்பால் உங்களை காப்பாற்ற முடியாது. உங்கள் உடல்நலம் மட்டும்தான் உங்களை காப்பாற்றும். தேக பலம் அவ்வளோ முக்கியம், ஆரோக்கியம் அவ்வளோ முக்கியம். நம்ம வித்யாலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமிலாம் கும்பிட்றோம். யாராவது ஒருத்தர் ஆரோக்கிய லட்சுமின்னு ஒன்று கண்டுபிடிங்க. அந்த அளவுக்கு 6ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கும் பொழுது ஆரோக்கியத்தின் அருமையை நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும். இந்த நேரத்தில் உடம்பை சர்ஜரி பண்ணிக்கிறதோ, இந்த நேரத்தில் உங்களுக்கான ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிறதோ, இந்த நேரத்தில் உடம்பை சரி பண்ணிக்கிறதோ, ஜிம்மு கிம்முக்கு போய் உடம்பை ஏற்றிக்கிறதோ பண்ணிக்கோங்க. காலத்துக்கும் உடம்பு சரியாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு இந்த குரு பயிற்சி மகிழ்ச்சி. அப்போ கீழே போயிட்டு இருக்க இந்த 2 நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த நமது விஸ்வரூப விஷ்ணுமாயா அருள் புரியக்கூடிய புனிதமான இந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா வேள்விகளில் பங்கு பெறுங்கள். உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் 48 நாட்களில் நாங்கள் அதற்குரிய சொல்யூஷன்ஸை கொடுத்துருவோம். உங்களுடைய அழைப்பிற்காக காத்து கொண்டிருக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.